எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபுவாய் பேசிகிட்டு இருக்கேன். பெரிய குதிரைகள் போடக்கூடிய புதிய ஜாமான், இதனுடைய விலை விவரம் எங்கே இருக்குது என்னங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். வாங்க நம்ம வீடியோவை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா? பெரிய குதிரைகளுக்கு போடக்கூடிய கத்திவார், மார்வார், இந்த மாதிரி பெரிய குதிரைகளுக்கு போடக்கூடிய குதிரை ஜாமான் இது வந்து வடக்கத்தி பக்கம் வந்து கொண்டு வந்த புது ஜாமான். நல்லா இருக்குது, ஒரு டிசைனாக இருக்குது. இது வந்து இப்போது தருமபுரி மாவட்டம் என் இடத்துல இருக்குது. இதனுடைய விலை இருபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஜாமான் அருமையாக இருக்குது. பெரு செட்டு போடலாம், நல்லாயிருக்கும். விலை தான் இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வேணும்னா வாங்க, காட்டுறேன் பாருங்கள். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன். இல்லையா உங்களுக்கு அனுப்பி வைக்கணுன்னா கூட பார்சல் அனுப்பி வைக்கிறேன். என் அக்கௌண்ட்டில் பணம் போட்டாலும் போதும். பார்த்துட்டு முடிவு பண்ணி ஃபோன் பண்ணுங்கள்.